ஃபைனலா அடுத்த வாரத்தோட கேப்டன் டிசைட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் கேப்டன் சபரியா இல்ல கேப்டன் கனியா அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதுல ஒரு பக்கம் பல பேருக்கு சந்தோஷமா இருந்தது ஜெயிச்ச நபர் மூலியமா, அதையும் பார்த்துடலாம். அடுத்து பார்வதியோட Double Standards என்ன அப்படின்றது இந்த வீடியோல உடைச்சே ஆகணும். அவங்களுக்கு சாதகமா இருந்தா அது நியாயமாகவும், அந்த நபர் அவங்களுக்கு ஆப்போசிட்டா மாறிட்டா அது அநியாயமாகவும் பார்ப்பது சரியா அப்படின்றது தான் டாபிக். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கும் பண்ணிருங்க. பார்த்துருவோம் கண்டென்ட்டுக்குள்ள. ஓகே, ஃபர்ஸ்ட் கேப்டன்சி டாஸ்க். அது அந்த கரெக்டாக அந்த ஸ்பான்சர் முடிச்சுட்டு உள்ள வந்து எல்லாம் நிற்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, பிரவீன்ராஜ் அந்த சைலண்டா கேஃப்ல வந்து ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் கத்தியை குத்துறது வந்து பாத்தீங்கன்னா இவர் கானா வினோத், பிரவீன்ராஜ் அதை உள்ள தள்ளிடுறாரு. ஏன்னா சபரிக்கு, ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கணிது வந்து ஒரு கத்தி குத்துனது இவர் தானே. இப்ப ரெண்டுத்தையுமே ஈக்குவலைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தால ரெண்டு ரெண்டு அப்படின்ற மாதிரி பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் கேம் கொஞ்சம் சிவியரா மாறுது. இதுக்கு நடுவுல பார்வதி எப்படியாவது திட்டம் போட்டு சபரியை தூக்குறோம், சபரியை காலி பண்றோம், சபரி ஜெயிக்கவே கூடாதுன்ற மாதிரி சபரி மேல பல கான்ல இருந்திருந்தாங்களே பார்வதி, சபரி ஜெயிக்கவே கூடாதுன்றது தான் அவங்களோட இன்டென்ஷனை தப்பு சொல்ல முடியாது, அது அவங்களோட கேம் பிளே. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கு நடுவுல கானா வினோத்துக்கிட்ட போனா எப்படியாவது நீ போய் குத்திருனா இது பண்ணுன்ற மாதிரி கானா வினோத்தும் பிளான் பண்றாங்க. கானா வினோத்தை எடுத்துட்டு போயிட்டு அங்க ரெண்டு ஒரு கத்தி ரெண்டு கத்தியை வச்சுக்கிட்டு இப்படி குத்தலாமா அப்படி குத்தலாமான்ற மாதிரி சென்ட்ரா நின்றுக்கிட்டு கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணிட்டே இருக்காரு. சபரியும் உஷாரா இருக்காங்க, கனியும் உஷாராயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, வந்து அந்த கத்தி ஒரு கத்தி வாங்கி அந்த வடச்சென்னை பத்தியில வந்து ஒரு சீன் இருக்கும்ல அந்த மாதிரி கத்தி இங்க ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு போறது, துஷார் கிட்ட போயிட்டு எப்படியாவது நீ குத்துற இதெல்லாம் பண்றன்ற மாதிரி அங்க போய் டீல் பேசுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டும் போது சபரி ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்க டைம்ல அப்படியே பின்னாடி வந்து ஃபாஸ்டா கானா வினோத் வந்து சபரி இதுல கொடுத்துட்றாரு. உடனே குத்துன உடனே சபரி நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்றாங்க. ஃபைனலா பிக் பாஸ் கிட்ட கால் எடுத்துடலாம், பிக் பாஸ் கிட்ட போயிடலான்ற மாதிரி சொல்றாங்க. சொன்ன உடனே பிக் பாஸ் கிட்ட போயிட்டு இவர் அனௌன்ஸ் பண்ண உடனே பசர் அடிச்சிருச்சு, கனி தான் கேப்டன் அப்படின்ற மாதிரி புதிய கேப்டனாக அவதாரம் எடுத்திருக்கும் கனி. இன்னொரு பக்கம் உடனே அவருக்கும் ஹர்ட் ஆகுது, பட் அதை வெளிப்படுத்த முடியாதுல்ல சபரியால. சரி ஓகே, குட் ஸ்போர்ட் குட் ஸ்போர்ட்ன்ற மாதிரி அங்கே கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கனியை எல்லாரும் தூக்குறது என்ன, செலிப்ரேட் பண்றது என்ன, ஒரு பக்கம் சபரி தூக்கிட்டு போறாரு, சுபிக்ஷா தூக்குது, கெமி தூக்குதுன்ற மாதிரி எல்லாம் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. இருக்கிறதுலே கனி கேங் ஹாப்பியாச்சோ இல்லையோ, கனி கேங்கை விட ரொம்ப ஹாப்பியான ஒரு நபர் யாருன்னா அது பார்வதி தான். அந்த அளவுக்கு என்ன அந்த ஆனந்தம் அப்படின்ற மாதிரி பயங்கரமா கொண்டாடிட்டு சபரியை வெறுப்பேத்துறாங்க, ட்ரிகர் பண்றாங்க, பல விஷயங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. சபரியை தொடர்ந்து ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. போயிட்டு சபரி அதுக்கப்புறம் பண்ண விஷயம் தான், ஜெயிச்சுட்டாங்க, இதெல்லாம் பிக் பாஸும் வாழ்த்து தெரிவிச்சிட்டார், இதெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா பார்வதி சபரியோட அந்த பொம்மை இருக்குல்ல, கத்தி தூக்கி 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 அடிச்சு அடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. எப்படி தூக்கி தூக்கி அடிச்சு வந்து சபரி போட்டோ மேல அடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல ஒரு பக்கம் வினோத் குத்தும் போதே பாத்தீங்கன்னா அந்த பொம்மையோட தலை வந்துச்சு. திரும்ப அந்த தலையை வச்சுட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் அந்த கத்தியெல்லாம் எடுத்து உள்ள வச்சிருங்கன்ற மாதிரி சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு காண்டுலையும் கடுப்புலையும் இருந்திருக்காங்க பார்வதி சபரி மேல அந்த கத்தி அடிக்கும் போதே. இன்னொரு பக்கம் கமருதீனும் வந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வெளியில இருந்திருக்காங்க போல இருக்கு. இந்த வெற்றி அவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. ஐ மீன் சபரி வெற்றி பெறுவதை அவங்களால பார்க்க முடியாதுன்றதை வெளிப்படுத்தி இது ஒரு விஷயத்தையும் அதுக்கப்புறம் கனிக்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க தான் பிளான் பண்ணோம், மூணு கத்தி வச்சிருந்தோம், துஷார் கிட்ட கானா வினோத்தெல்லாம் பிளான் பண்ணி எப்படியாவது உங்களை ஜெயிக்க வைக்கணும் தான் முயற்சி பண்ணோன்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்து பார்வதியோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் எங்க இருக்கு அப்படின்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இதே பார்வதி கமருதீன் வந்து திவாகர் முன்னாடி காரி துப்பும் போது கேள்வி கேட்டாங்க, இது ரொம்ப தவறான செயல், இப்படிலாம் பண்ணக்கூடாதா, எதுக்குடா இப்படிலாம் பண்ற கமருதீன்ற மாதிரி கேட்டாங்களே, வெரி ஒஸ்ட் பிஹேவியர்னு கேட்டாங்கல்ல. இதே கமருதீன் ஒரு பக்கம் சுபிக்ஷா வந்து கத்தியை குத்திட்டாங்க, அவங்க கேம் அவர் பிளே பண்றாங்க. இதுக்கு வந்து கமருதீன் போகும் போதும் முதுகுல குத்தி விளையாடுறது தானே உங்களோட கேம் பிளே இதெல்லாம் சொல்லிட்டு ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி துப்பிட்டு போறார்ல, அதை பார்வதி பார்த்து சிரிக்கிறாங்க. What is this behaviour? நீங்க ஒரு விஷயத்துக்கு வந்து பக்கத்துல இருந்து கேள்வி கேட்கறீங்க, அதே இன்னொரு நபர் அதே நபர் இன்னொருத்தரை பார்த்து துப்பும் போது சிரிக்கிறீங்க. ஸோ அப்போ அந்த பார்வதி உண்மையா இந்த பார்வதி உண்மையா எனக்கு சொல்லுங்க கரெக்டா. எது நீங்க நியாயமான பார்வதின்றது எனக்கு தெரியணும். அந்த பார்வதி உண்மையா இருந்தா அதுக்கு ஓகே, இல்ல இது உண்மையா? அப்போ ஒண்ணு என்ன நியாயத்தை கேட்கறீங்க, கரெக்டான ஆளுன்னா இன்னைக்கு நீங்க கேட்டிருக்கணும், அதை பார்த்து ரசிக்க கூடாது, சிரிக்க கூடாது. அப்போ அன்னைக்கு இன்னைக்கா மாதிரி அன்னைக்கும் இருந்திருக்கணும். ஸோ இதுல ஏதாவது ஒண்ணு, அதுல என்னன்னா பார்வதியை பத்தி நம்ம ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கலாம். பார்வதியை பொறுத்தவரையும் அவனுக்கு சாதகமா எவனா நின்னுட்டான் அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க, அதுதான் ரைட்டு அதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி நின்று பேசுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இதே அந்த நபர் பார்வதிக்கு எதிராக ஒரு வார்த்தையோ இல்லை அவனுக்கு எதிராக கேம் விளையாட்டாங்கன்னா அவன் தான் மோசமானவன், விஷம் கிஷம்ன்ற மாதிரி ஏகப்பட்ட டைட்டில்ஸ் குத்துருவாங்க. அப்படிதான் அன்னைக்கு திவாகர் கூட க்ளோஸா இருந்தாங்க, அதனால திவாகர் எதிராக கமருதீன் பண்ணதால கேட்டாங்க. இன்னைக்கு கமருதீன் க்ளோஸா இருக்காங்க, ஸோ இதனால கமருதீன் பண்ணதை கேட்க முடியாதுன்னு சைலண்டா விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து கேட்கறான், அது ஃப்ளோல வந்துருச்சு இதெல்லாம் பண்ணிட்டேன், நம்ம தப்பான போது அப்படியே சைலண்டா அடக்கி வாசிக்கிறாங்க. So it is not right, கரெக்டான பிஹேவியர் கிடையாது. நியாயம்ன்றது எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கணும். நீங்க பார்க்கணும்னா எல்லாரும் ஈக்குவலா பார்க்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தா ஒரு மாதிரியும், சப்போர்ட் பண்ணலன்னா அதை வேற மாதிரியும் ட்ரீட் பண்றது is not like not right. ஏன் இந்த இடத்துல அதுலயும் குறிப்பா கேளுங்க, ஒரு பக்கம் திவாகர் அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா திவாகர் கிட்ட கத்தி குத்துன்னு கத்தி குடுக்க குத்து குத்த சொன்னாங்க, அதுக்கு திவாகர் கண்டுக்கல, அந்த டாஸ்க்கை பண்ண மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனாலதான் இவங்களோட பிஹேவியர்ஸ் இதெல்லாம் இப்படி நடந்துட்டு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் இவரை இவர் ஜெயிச்சதுல பயங்கர ஹாப்பி, கனி ஜெயிச்சதுல பயங்கர ஹாப்பி, பார்வதிக்கும் ஒரு பக்கம் கொண்டாட்டம். ஸோ அது அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோல பார்ப்போம். Bye guys.